கன்னாபின்னாவென காதல் செய். எனக்கான நேரங்கள் அனைத்தையும் நீயே களவாடி கடத்திச் செல். என்னிடம் கூட அனுமதி கேட்காதே. ஆதி முதல் அந்தம் வரை உனக்கே உரிமை என உறவாடு. உணர்வுகளோடு உணர்ச்சிகளையும் உந்தன் உடமையாக்கிக் கொள். கால நேரங்கள் பார்க்காதே. கன்னாபின்னாவென காதல் செய். கடும் கோபம் என்றாலும் காமத்தின் மிச்சம் என்றாலும் கன நேரத்தில் தீர்த்து கொள். அன்பையும் அணைப்பையும் அவ்வப்போது அள்ளிக்கொடு. சிலிர்த்து சில்லிடும் தாபங்களை வேண்டும் போதெல்லாம் கிள்ளிக்கொடு. காதலால் கசிந்துருகி என்னை முழுவதுமாய் ஆலிங்கனம் செய்து கொள். எதையும் மிச்சம் வைக்காதே. காலங்கள் கரைந்து காலதேவன் அழைப்பு விடும் பொழுதிலும் உந்தன் அன்பையும் அரவணைப்பையும் அப்படியே வழங்கிவிடு. காலதேவனும் பொறாமை தீயில் பொசுங்கட்டும், இப்படியொரு காதலா என்று. உந்தன் காதலால் நான் மட்டுமல்ல, அந்த காதலும் கரைந்துருகட்டும். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.